Friends, welcome to Roni's Tales. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய ரோஸ் ஃப்ளவர்ஸ். இது எவ்வளோ அழகாக பியூட்டியாக இருக்க மாதிரி நம்ம இதை ஃபேஸுக்கு அப்ளை பண்ணாலும் சரி, உள்ளே குடிச்சிட்டு வந்தாலும் நம்ம மேனியும் உடம்பும் நல்லா அழகாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் எப்போதும் பறிக்கிற பூவை என்ன செய்வான்னு நினைப்பீங்க. நான் கொஞ்சம் ஃபேஷியலுக்காக பவுடர் பண்ணி வைப்பேன் உலர வச்சு. இன்றைக்கி மழைக்கு எல்லாருமே வீட்டில் இருந்தோம். ஒரு 10-11 மணிக்கு இந்த rose milk செய்யலாமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி இன்றைக்கி பறித்த பூக்களில் பாதி அளவுக்கு இருக்கும் ரோஸ் பெட்டல்ஸை எடுத்து தண்ணி கொதிச்சோடனே அதில் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டால் அந்த லைட் பிங்க் தானே paneer rose, அது நமக்கு டார்க் பிங்க் கலர்ல எல்லாம் நமக்கு கிடைக்காது. நம்ம கடையில எல்லாம் வாங்க போனால் அதில் அவங்க கலர் பொடியை ஆட் பண்ணுவாங்க. நான் சுகர் உங்களுக்கு வேணால் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மழை ஆனதுனால குழந்தைகளுக்கு கொடுக்கணுமேன்னு பனங்கற்கண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இன்னும் ஒரு மடங்கு கூட பனங்கற்கண்டு போடலாம். நான் கொஞ்சம் ஸ்வீட்டெல்லாம் கம்மியாக தான் சேர்த்துப்பேன். அந்த பனங்கற்கண்டு மெல்ட்ரு ஆனோடனே இதை நம்ம என்ன செய்யலாம், ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வைக்கலாம். நான் தேவைக்கு கொஞ்சம் பாலும் காய்ச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த ரோஸ் வாட்டரையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தேவைக்கு இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கலாம். மீதியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம கூலாகவும் குடிக்கலாம் நல்லா. நான் இன்றைக்கி சூடாக தான் குடிக்கிறேன். சூடான பாலில் தேவைக்கு இந்த rose milk எசன்ஸும் ஊற்றி கொஞ்சம் மில்க்கும் சேர்த்து நாங்கள் குடித்தோம். செம டேஸ்ட்டாக இருந்து குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடித்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீதி இருக்க கொஞ்சம் பூக்களை பேப்பரில் நானே போட்டு காய வச்சுருக்கேன். இப்போ டெய்லி எனக்கு பூ கிடைக்குது friends. Thank you friends. God bless you all.